உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த சமூக ஊடகங்களை இன்று பார்த்தால், அல்லது இந்த ஒரு வாரமாக அல்ல ரெண்டு மூணு நாட்கள் வெப்பம் ரெண்டு மூணு நாட்களாக பார்த்தால் பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரீச்சா. இது சம்பந்தமாக பெரிய ஒரு அரசல் புலசலான கருத்துக்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. சரி, நாங்களும் எங்களுடைய கருத்துக்களை முன் வைப்போம் அப்படின்ற ஒரு அவாவில் இந்த வீடியோவுக்கு வந்திருக்கிறேன். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள், இன்றைய காலத்தில் வந்து ரிச்சா வந்து தமிழ் மக்களுடைய பணத்தை புடுங்குகிறதா, அல்லது தமிழ் மக்களுக்குரிய அது சொத்தா, அது தமிழ் மக்களுக்கு வந்து அந்த ரிக்ஷா அப்படின்றது வந்து எப்படி பயன்படுறது, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, ரிச்சா இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐபிசி நிறுவனத்தினுடைய ஒரு நிறுவனம். இது சம்பந்தமாக எல்லாருக்குமே ஓரளவு விஷயம் தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட எட்டு வருடங்களுக்கு மேலாக இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சொன்னால் இந்த நிறுவனம் நீண்ட நாட்களாக இந்த நிறுவனம் தொழில்பட்டு கொண்டிருக்கிறது. நான் கிட்டத்தட்ட ஒரு நான் மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்னர் போவதற்கான வாய்ப்புகளும் கிடைச்சது. அந்த நிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு களிமண். அந்த களிமண்ன்றதை விட அந்த இடத்துல வந்து விவசாயம் வருமா அப்படின்றது வந்து ஒரு கஷ்டமான பகுதி. அதை விட விவசாயம் செய்வதே கஷ்டம். அதை விட சுற்றி வராங்கள காடுகள், அதுக்குள்ள வந்து ஒரு தொழில் மு முன்னேற்றம் அல்லது ஒரு விவசாயம் செய்வது அப்படின்றது உண்மையில வரவேற்கத்தக்க விஷயம். அது அவருடைய தனி மனித உழைப்பு. அது மட்டும் இல்லாமல் அங்கே கிட்டத்தட்ட எத்தனையோ ஐநூறு பேருக்கு மேற்பட்ட ஊழியர்கள் வேலை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதனுடைய உரிமையாளர் அவருடைய கருத்தை போட்டிருக்கிறாரு. இதில் நடந்த பிரச்சனை வந்து எல்லாரும் தெரியும், இருந்தாலும் சொல்ற ஒரு சகோதரர் ஒருவர் தன்னுடைய பிள்ளையோடு போயிருந்தார். பிள்ளையோடு போகின்ற பொழுது மரவள்ளிக்கிழங்கு பொரியலை வந்து கொண்டு போயிருக்கிறார். அந்த நிறுவனம் சொல்லி இருக்கிற நிறுவனத்தினுடைய காவலாளிகளாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இல்லை இது வந்து நீங்கள் உள்ளே கொண்டு போயிடலாம், உள்ளே கொண்டு போய் சாப்பிட இயலாதுன்னு சொல்லியிருக்கிறார்கள். அதை வந்து உடனடியாக கொண்டே சாப்பிடலான்னு சொன்னக்காண்டி குப்பையில் போட்டுக்கார். அது சம்பந்தமாக மறுதளித்த விளக்கங்கள், அதாவது வந்து குறிப்பிட்ட நபர், அதாவது தந்தை என்கின்ற பொழுது த ஒரு உணவை எறியக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் பிள்ளைக்கு வள சொல்லி வளர்க்குறேன். ஆனால் இந்த இடத்துல வந்து உணவை எறிகின்ற பொழுது பிள்ளை வந்து அதுக்கு கேள்வி கேட்கும். ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவர் வந்து ரிச்சா அந்த நிறுவனத்தில் வந்து இவ்வளவுக்கு விலைகளில் பொருட்கள் விற்கப்படுகின்ற பொழுது அதை எப்படி வாங்கி சாப்பிடுவது, தங்களுடைய பொருளாதார செலவுகளுக்கு ஏற்ற வகையில் இப்படி நிறைய விஷயங்கள் பரபரப்பாக பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று கூட ஒரு சமூக வலையொலியில் பார்க்கின்ற பொழுது ஒரு சகோதரர் ஒருவர் போயிட்டு இருந்தார், இனி வருகின்ற காலங்களில் ரிச்சாவில் மலம் சலம் கழிக்கிறேன்னு சொன்னாலும் அதுக்கு பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய உரிமையாளராக இருக்கிற திரு பாஸ்கரன் அவர்களும் வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்கிறார். அவர் சொல்கின்ற கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சிலர் ஆதரித்திருக்கிறார்கள், சிலர் வந்து அந்த கருத்துக்களுக்கு விமர்சனம் வச்சிருக்கிறார்கள். இவர் வந்து பணத்திமிரில் பேசுகிறார், அல்லது வந்து இவர் அங்கே காசு எடுத்தார், இங்கே காசு எடுத்தார், இது நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த விஷயங்களுக்கு அப்பால இந்த தொழில் நிறுவனம் அப்படின்றது ஒரு ஒன்றுமே வராது அல்லது ஒரு அந்த இடத்துல வந்து எதுவுமே விளையாது அப்படின்னு சொன்ன இடத்துல அந்த நிறுவனத்தில் வந்து அந்த மண்ணை பண்படுத்துவதில் இருந்து அங்கே அதுல இருந்து ஏதாவது உற்பத்தி செஞ்சிடலாமா அப்படின்றது வர கிட்டத்தட்ட அதனுடைய இந்த பெயர் மார்க் ரிச்சா என்கின்ற மார்க்கை வந்து உருவாக்குறதுக்கு அதில் அதனுடைய உரிமையாளர்ல இருந்து அங்கே பணியாற்றுகின்ற தொழிலாளிகள், அடிமட்ட தொழிலாளிகள்ல இருந்து உதவி உயர்மட்ட தொழிலாளிகள் வரையும் அதுக்காக கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் போடுகின்ற முயற்சி, முதலாளி சொல்கிறத வந்து தொழிலாளிகள் செய்கிறார்கள். தொழிலாளிகளை சரியான முறையில் முதலாளி வழி நடத்தினா தான் இதுகள் எல்லாமே வந்து சாத்தியம். அதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதை விட அதனுடைய உரிமையாளர் சொல்லியிருக்கிறார், அதாவது வந்து அஞ்சூறு முதலாளி அஞ்சூறு வேலையாளருக்குரிய சம்பளம், அவர்களுக்கான இபிஎஃப், இடிஎஃப், அது மட்டும் இல்லாமல் இதர செலவுகள், வாகன செலவுகள் எல்லாமே சொல்லப்படுறது. உண்மையில அந்த நிறுவனத்துக்கு போனால் இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இதில் வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அந்த நிறுவனம் வந்து வழி நடத்துவது அப்படின்றது அவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம் என்று சொன்னால் சும்மா இப்போ புலம் வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கே தெரியும். ஒரு நிறுவனத்தை நடத்துகின்ற பொழுது ஒரு சின்ன கடை வச்சிருப்பவர்கள் ஒரு வேலைக்காரரை வைத்து அந்த வேலைக்காரரை கொண்டு வேலை வாங்குவது எவ்வளவு கஷ்டம் என்கின்ற விஷயம் தெரியும். ஒரு அஞ்சூறு பேரை வச்சு வேலை வாங்குறது அல்லது அஞ்சூறு பேரை வச்சு கொண்டு அவர்களுக்கான சம்பளம் கொடுத்து ஒரு முதலாளியாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்று பெரிய பெரிய நிறுவனங்கள் நடத்துபவர்கள் தெரியும். ஒரு பத்து பேர் இருக்கிற ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்துகிற முதலாளிக்கும் அல்லது வந்து ஒரு ஐம்பது பேர் வச்சிருக்கிற தொழில் தொழிலாளர்களை வச்சிருக்கிற முதலாளிக்கு வந்து இதனுடைய வலி வேதனை புரியும். குறிப்பிட்ட நிறுவனத்தில் வந்து ஒரு நாளைக்கு வந்து அளவுக்கு அதிகமான மக்கள் வருவார்கள், ஒரு நாளைக்கு வந்து மக்கள் குறைவாக வருவார்கள். வருகின்ற பொழுது அந்த மக்கள் அந்த நிறுவனத்தினுடைய செலவுகள் வந்து என்றைக்குமே மாற போகிறது இல்லை. சம்பளம் மாறாது, இபிஎஃப் இடிஎஃப் மாறாது. அது மட்டும் இல்லாமல் அந்த வாகனத்தினுடைய செலவுகள் அல்லது வந்து இதர செலவு செலவு எந்த செலவுகளுமே மாறாது. ஆனால் அதனுடைய வருமானம் வந்து கூடும் குறையும். ஒரு நாளைக்கு ஆட்கள் அளவுக்கு கூட வருவார்கள், ஒரு நாளைக்கு ஆட்கள் குறைய வருவார்கள். அதை இதைகளை வந்து சமநிலைப்படுத்தி ஓட வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதுக்காக அந்த நிறுவனம் தன்னுடைய இந்த விலைகளை நிர்ணயிச்சிருக்கும். இந்த சாப்பாடுகளுக்கு இந்த விலை, இந்த ஜூஸ் அதாவது வந்து மென்பானங்களுக்கு இதுதான் விலை, தண்ணீருக்கு இதுதான் விலை, தண்ணீர் போத்தலுக்கு இதுதான் விலை அப்படின்னு சொல்லிலாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சமூக ஊடகத்தில் கூட ஒரு சகோதரன் சொல்லியிருந்தார், வெளியில் வந்து நானூறுரூவாக்கு வாங்குன்ற ஒரு மென்பானம் ஜூஸ் வந்து அங்கே வந்து ஆயிரம் ரூபா விற்கப்படுதுன்னு சொன்னால் அது அவர்கள் வந்து நிர்ணயிக்கப்படுகிற விலை. அவர்களுடைய நிறுவனத்தை நடத்துவதற்கு அவர்களுக்கு தேவையான வருமானத்தை எடுக்க வேணும். அதை மட்டும் இல்லாமல் அதுக்குள்ள அவ்வளவு மினக்கெடுகின்றவருக்கு முதலாளி லாபத்தையும் எதிர்பார்த்தான் கட்டாயம் செய்வார். இது வந்து ஒரு பொதுவான விஷயம். லாபம் இல்லாமல் கடைசி வந்து எந்த தொழிலும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ முதலாக போட்டிருக்கார், இவ்வளோ வேலைக்காரரை வச்சு வயலை வாங்குற ஒரு முதலாளி நிச்சயமாக அதிலிருந்து லாபத்தை எடுக்கிறதுக்கு தான் முயற்சிப்பார். இதில் இன்னொரு விஷயம் என்று சொன்னால், இப்போ ரிச்சா அப்படின்ற நிறுவனத்தினுடைய முதலாளி யாரையுமே வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி வெத்தில வச்சு கூப்பிடலை. நாங்கள்லாம் போகிறோம் பார்க்குறதுக்கு. நாங்கள் போகிறோம் என்று சொன்னால் அந்த நிறுவனத்தினுடைய சட்டத்திட்டம் என்ன சொல்கிறதோ, அந்த நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய முதலாளி, அந்த நிறுவனத்தினுடைய அந்த நிறுவனத்தினுடைய கோப்பை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாப்பில் வந்து என்னென்ன எழுதப்பட்டிருக்கோ அதன்படி தான் அந்த நிறுவனம் நடக்கும். அங்கே இருக்கிற நிர்வாகத்துக்கு, அதாவது வந்து ஒரு கீழ்மட்ட தொழிலாளியாக இருக்கிற பாதுகாவலர்ல இருந்து மேல்மட்ட அதிகாரியாக இருக்கிற மேனேஜர் வரைக்கும் அங்கே குறிப்பிட்ட அதனுடைய முதலாளி என்ன சொல்கிறாரோ அதன்படி தான் செயற்படுவாங்க. இதில் வந்து கீழ்மட்ட தொழிலாளியாக இருக்கிற வாசல் காவலன் அங்கே வாகனத்தை வந்து இதில் நிறுத்தண்டால் நாங்கள் வாகனத்தை அதில் தான் நிறுத்துகிறோம். இந்த வாசலில் இந்த டிக்கெட் எடுன்னு சொன்னால் அங்கே தான் டிக்கெட் எடுக்கிறோம். அதே மாதிரி உள்ளே போகின்றவர்கள் இந்த பொருட்களை கொண்டு போகக்கூடாதுன்னு அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாக சொல்லியிருந்தால் அந்த வாயிற்காவலில் நிற்கிற அந்த பாதுகாவலர் அவர் அதை தான் சொல்லுவார். அதை விட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அநேகமாக யாழ்ப்பாண நிறுவனங்களில் நீங்கள் உள்ளே பொருட்களை கொண்டு போக முடியாது, இந்த பொருட்களை வந்து இங்கே வச்சுட்டு போங்க, இதான் உங்களோட டோக்கன் துண்டு, இந்த டோக்கன் துண்டை வந்து கொண்டு போயிட்டு திருப்பி வந்து எடுத்துகிட்டு போங்கன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய உங்களுடைய சாப்பாடுகளை எறிஞ்சிட்டு போங்கன்னு சொல்லி அங்கே சொல்றதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் எந்த பெரிய பெரிய உடுப்பு உடுப்பு கடைக்கு போனீங்கன்னு சொன்னாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாசலில் நிற்கிற காவலாளி இங்கே வாங்க பேக் உள்ளே கொண்டு போயிடலாம், அது நாங்கள் டோக்கன் துண்டு கொண்டு போவோம். அது யூஸாக தானே, என்ன அதான் எல்லாருமே செய்கிறாங்க. அது வந்து அது பொதுவான நடைமுறை. அந்த இடத்துல அந்த காவலாளி அதை சொல்கின்ற பொழுது நாங்கள் அதை ஏற்றுத்தான் ஆக வேண்டும். அதில் எந்த மறுப்பும் தெரிவிக்கவும் முடியாது. நாங்களாக விரும்பி அந்த நிறுவனத்துக்கு போகிறோம், நாங்கள் அந்த இடத்த பார்க்க சுற்றி பார்க்க போகிறோம். அது வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு சுற்றுலா பிரதேசமாக உருவாக்கப்பட்டிருக்கு. பலருடைய மனசில் வந்து அது ஒரு பேராக அடிபட்டிருக்கு. ஆதலால் வந்து இது வந்து எல்லாரும் பொதுவாக நாங்கள் தேடி போகின்ற பொழுது அந்த கம்பெனி அல்ல அந்த நிறுவனம் என்ன சொல்கிறதோ அந்த அதற்குட்பட்டுத்தான் நாங்கள் பயணிக்கணும். ஒரு உதாரணம் ஒன்று ஒன்று சொல்லுவோம். நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு கடையில், ஒரு சாப்பாடு கடையில் நீங்கள் வெளியிலேருந்து சாப்பாடு கொண்டு போறீங்க, அந்த கடைக்குள்ள அந்த கடையில் நீங்கள் எடுத்து சாப்பிட போறீங்கன்னு சொன்னால் அநேகமாக ஒரு கடையிலையும் அதை அனுமதிக்க மாட்டார்கள். என்ன காரணம் சொன்னால் அவர்களுடைய கடையில் இருக்கிறத விற்கிறதுக்கு தான் அங்கே மேசை போட்டிருக்காங்க, அங்கே சாப்பிட்றது தான் மேசை போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சின்ன சாப்பாடு கடையில் எப்படி நடக்கின்ற பொழுது அந்த பெரிய நிறுவனம் தனக்குரிய லாபம் இருக்கும், ஒரு நாளைக்கு ஆட்கள் வராமல் இருக்கும், ஒரு நாளைக்கு ஆட்கள் கூட இருக்கும். அப்போ வருகின்ற வருமானங்களை பேலன்ஸ் பண்ணணும், சம்பளங்கள் கொடுக்கணும். அந்த நிறுவனத்தை நடத்துகின்ற பொழுது அவர்கள் வந்து தங்களுடைய கொள்கைகளுக்கு உட்படுத்தத்தான் செயற்படுவார்கள். இதை நீங்கள் யார் வேணுமானாலும் மறுப்பு கருத்து தெரிவிக்கலாம். ஆனால் ஒரு நிறுவனம் என்று செயற்படைக்கல அந்த முதலாளி சொன்ன கடை சொன்ன கோட்பாட்டுக்காமே அங்கே வேலை செய்கிறவர்கள் வந்து அவர்கள் அப்படி தான் வேலை செய்வார்கள். நீங்கள் அதுக்காக அந்த முதலாளியோ அல்லது வந்து தொழிலாளிகளையோ வந்து நாங்கள் அசிங்கப்படுத்துவது அழகான விஷயம் கிடையாது. அதே மாதிரி அந்த நிறுவனம் அப்படின்ற பொழுது இந்த இப்போ வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிறுவனம் அநேகமாக இப்போ நீங்கள் பிரான்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்னிலேண்டாக இருக்கலாம், அல்ல வேறு வேறு பார்க்கலாம் இருக்கலாம். இப்போ உள்ளுக்குள்ளே கொண்டு போனால் சாப்பாடு சாப்பிடலாம், அது வந்து ஒரு வளமையாக இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ இந்த நிறுவனம் இப்போ ரிக்ஷா நிறுவனத்தினுடைய உரிமையாளரோ அல்லது அங்கே பணிபுரிகின்ற ஊழியர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தா முதல்ல நீங்கள் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட், அதாவது வந்து இன்றைக்கு வந்து இவ்வளோ பேர் உள்ளுக்கு வரலாமான்னு சொல்லி நீங்கள் ஒரு டைம் போடுங்க. அவர்கள் வந்து தொலைபேசியினூடாகவோ அல்லது வந்து ஒரு வெப்சைட்டினூடாகவோ அவர்கள் வந்து உங்களிடம் வந்து முன் அனுமதி பெற வேணும். முன் அனுமதி பெற்று உள்ள வரணும். முன் அனுமதி பெற்று அவர்கள் வந்து அட்வான்ஸ், அதாவது முற்பண கொடுப்பனவை இணையத்தினூடாகவோ அல்லது காட்டால பே பண்ணி ஏதாவது வழிகள் செய்வார்களாக இருந்தால் அதுக்கப்புறமாக நிறுவனத்தினுடைய கொள்கைகள், ஓகே வெளியிலேருந்து சாப்பாடு கொண்டு இல்லாது நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்து இப்படி இப்படி தான் இருக்கணும், உள்ளுக்குள்ளே வந்து கஞ்சல் போட இல்லாது குப்பை போட, உங்களுடைய அந்த நிறுவனத்தினுடைய கொள்கைகள் பற்றிய ஒரு இது ஒரு கண்ட்ராக்ட் ஒன்றை வந்து அவங்களுக்கு அனுப்பினீங்கன்னு சொன்னால் இதன்படிதான் இவர்கள் நடக்க வேணும் அப்படின்னு சொல்லி வழியில இருந்து படுற பார்வையாளர்கள் நடக்க வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனை வந்து இலகுவாக முடியும். ஏன்னு சொன்னால் வருகின்ற பார்வையாளருக்கு நீங்கள் முன்கூட்டியே எங்களுடைய நிறுவனத்தினுடைய எல்லா விஷயத்தையும் நீங்கள் சொல்ல போறீங்க. அப்போ நிறுவனத்தினுடைய முழு விஷயத்தையும் சொல்கின்ற பொழுது வருகின்றவர்களுக்கு ஏற்கனவே அதை இப்போ ஒரு ஆள் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தை வந்து பள்ளிக்கூடத்தால் வந்து கூட்டிகிட்டு வர்றாங்கன்னு சொன்னால் பள்ளிக்கூட பிரின்சிபலோ பள்ளிக்கூட டீச்சரோ அல்லது மெயின் டீச்சரோ வந்து பிள்ளைகளை விளங்கப்படுது, ஓகே குப்பை போடுடா, நீங்கள் இந்த சாப்பாடு கொண்டு இல்லை இப்படி இப்படி தான் வரணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு பேரண்ட்ஸ் குடும்பமாக வேற போயிடணும்னு சொன்னால் அந்த பெற்றோருக்கு வந்து நீங்கள் விளங்கப்படுத்த போறீங்க, ஓகே என்னென்ன மாதிரி தான் சாப்பாடு கொண்டு இல்லை இப்படி தான் அந்த நடைமுறைகளை வந்து வந்துச்சுன்னு சொன்னால் இந்த பிரச்சனை வந்து இலகுவாக முடியும். இதை வந்து சமூக ஊடகங்களில் பெருசாக நாங்கள் பேசி இதாண்டி கொண்டு இருக்கிறதுல எந்த வித பிரயோசனமும் இல்லை. இன்னொரு விஷயம் வந்து சிம்பிளாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ இவ்வளவு பேருமே நிறைய பேருக்கு வந்து ரிச்சா தெரிஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு ரிச்சா தெரியாமல் இருந்திருக்கு. இப்போ இந்த ஒரு பிரச்சனையால் இந்த ரிக்ஷாவுக்கு வந்து இலவசமான விளம்பரத்தை தான் நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கிறீங்களே ஒழிய வேறு எதுவுமே யாருமே செய்யவில்லை. இலக இலவச விளம்பரத்தை வந்து குறிப்பிட்ட அந்த நிறுவனத்தினுடைய நிர்வாகத்தை நீங்கள் செஞ்சுருக்கீங்க. அவர்கள் வந்து பணம் கொடுத்து விளம்பரம் செய்ய வழிகிட்டாலும் இவ்வளோ விளம்பரம் செய்யலாமா தெரியல. அதை விட அவர்களுடைய சொந்த ஊடகமே இருக்குது, அதில் கூட விளம்பரம் செய்து இவ்வளோ போ போகுமா தெரியல. ஆனால் இப்போ இலவசமாக சமூக ஊடகங்கள் எல்லாருமே இதை வந்து இலவச விளம்பரமாக செஞ்சு அவர்களுக்கு என்ன, நீங்கள் அவருடைய பேரை வந்து கொண்டு போய் சேர்த்திருக்கிறீங்க, மக்கள் அளவுக்கு அதிகமான மக்களும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறீங்களா அப்படின்னு தான் பார்க்கலாமே ஒழிய இது சம்பந்தமாக நாங்கள் அவர்களுடைய நிறுவனத்தில் வந்து குறை சொல்வதோ அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் ஒன்றும். ஒரு ஒரு பெரிய நிறுவனங்கள் இதை இப்போ நாளைக்கு இந்த நிறுவனத்தை நாங்கள் ஒருவர் தவறாக சொல்கின்ற பட்சத்தில் சரி இந்த நிறுவனம் வந்து அதனுடைய நிர்வாகம் சரி இது சரிப்பட்டு வராது இங்கே செய்யலான்னு செலுத்த மூடினா கிட்டத்தட்ட அந்த அஞ்சூறு பேருக்கு வேலை வாய்ப்பு இந்த சமூக ஊடகங்கள் எழுதுகிற நீங்கள் எல்லாரும் வந்து அந்த அஞ்சூறு பேருக்கும் வந்து வேலை வாய்ப்பு கொடுப்பீங்களா, சம்பளம் கொடுப்பீங்களா, அவங்களோட மாச மாச செலவுல காசு கொடுப்பீங்களா? யாராலுமே முடியாத விஷயம். சரி, அதில் வந்து நீங்கள் நான் தப்பாக காய்ச்சி தான் மன்னிச்சு கொள்ளலாம். இதான் உண்மையான நிஜம். யாருக்குமே வந்து அதால் இயலாது. அதனால் வந்து அவரால் முடிஞ்சது அவர் செய்கிறாரு. நாங்கள் விரும்பி போகிறோம், விருப்பம் இல்லைன்னு தான் விடுங்க. யாரையுமே வந்து வெத்தில வச்சு வாங்க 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 ரிச்சாக வாங்கன்னு சொல்லி யாருமே அழைக்கல, நாங்களாக தான் போகிறோம். அப்போ நாங்கள் அந்த நிறுவனத்தின் காவலாளிகளோ அங்கே இருக்கிற ஊழியர்களோ சொல்கின்ற கட்டுப்பாடுகளுக்கு அமையத்தான் நாங்கள் போகணும். இதை பெருசாக நாங்கள் ஊதி பெருப்பிச்சு கொண்டிருந்து இன்னும் இலவச விளம்பரத்தை நாங்கள் ரிச்சாவை செய்கிறத விட இப்படியே கடந்து போகிறது என்னை பொறுத்தவரை நல்ல விஷயம்னு நினைக்கிறேன். மற்றபடி இதில் வந்து நான் யாருக்காக நான் அந்த அதனுடைய நிர்வாகத்துக்கோ அல்லது வந்து எனக்கும் அவர்களை யாருன்னே தெரியாது, என்ன வந்து தெரியாது. நானும் போய் ஏற்கனவே ஒரு ஒரு தடவை போயிருக்கிறேன். நாங்களும் அங்கே வந்து அந்த உணவகத்தில் வந்து என்ன சொல்லப்படும் அதனுடைய கட கட்டுப்பாடுக்கு அமையத்தான் நாங்கள் உள்ளே போயிருக்கோம், வந்திருக்கிறோம். அண்மையில் கூட போவதற்கான வாய்ப்புகள் கிடைச்சது. ஆனால் அங்கத்து கட்டுப்பாடு இதுதான். அந்த கட்டுப்பாடுகளுக்குரிய நடைமுறை என்ன அதன்படி நாங்கள் போய் வந்தோம்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. இதை வந்து நாங்கள் யார் மீதும் வன்மத்தை காக்கிறதோ அல்லது வந்து யாரையுமே வந்து குறை குறை கூறுவதோ வந்து அழகான விஷயம் கிடையாது. ஓகே, அதான் நிர்வாகம், நிர்வாகம் இப்படி தான் சொல்கிறது, அதன்படி நடப்போம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் நீங்கள் அதையும் வந்து என்ன சுட்டி காட்டுங்க, பார்க்கலாம். நன்றி.